வாடகை ஒப்பந்ததாரர்களுக்கு ஒரு முக்கிய அலர்ட். July 2025 முதல் வாடகை ஒப்பந்தங்களுக்கு E-Stamping கட்டாயமாகிறது. இந்த புதிய டிஜிட்டல் முறை மோசடிகளை தடுக்கும் மற்றும் சட்டப்பூர்வ செல்லுபடியை உறுதி செய்கிறது. செயல்முறை மிகவும் எளிது. முதலில் மாநிலத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் சென்று ஒப்பந்த வகையை தேர்வு செய்யுங்கள். வாடகை விவரங்கள் மற்றும் சம்பந்தப்பட்ட நபர்களின் தகவல்களை பூர்த்தி செய்யவும். பிறகு ஆன்லைனில் ஸ்டாம்ப் டியூட்டி கட்டணத்தை செலுத்துங்கள். கட்டணம் செலுத்திய பிறகு UIN கொண்ட ஐ ஸ்டாம்ப் சான்றிதழை பதிவிறக்கம் செய்யுங்கள். ஸோ இந்த சான்றிதழை உங்கள் ஒப்பந்தத்துடன் இணைக்கவும். இனிமேல் முறையாக இந்த செயல்முறையை பின்பற்றாத ஒப்பந்தங்கள் செல்லுபடியாகாது. எனவே வாடகை ஒப்பந்தம் செய்வோர் இந்த புதிய விதியை கவனத்தில் கொள்ளுங்கள். E-Stamping செயல்முறை உங்களுக்கு உதவியதா? உங்கள் சந்தேகங்களை பகிருங்கள். சட்ட விதிமுறைகள் குறித்த மேலும் தகவலுக்கு Subscribe செய்யுங்கள்.